E F Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே E F Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من لم يشكر الناس لم يشكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. அகில உலகத்தை படைத்து அதை பரிபாலிக்கின்ற ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் புகழ்ச்சி முரித்தாகட்டுமாக. ஆமீன். இன்னும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் கண்மணி நாயகம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள் மீதும், அன்னவருடைய அனைத்து தோழர்கள் மீதும், குறிப்பாக இங்கு குழுமிருக்கக்கூடிய நம்ம அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று குறைவென்று நின்று நலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே நன்றியை பற்றி கூறும் பொழுது, லைன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், நீங்கள் எனக்கு நன்றியை செலுத்தினால் லஅஸீதன்னக்கும், உங்களுக்கு நான் என்னுடைய அருளை அதிகப்படுத்தி தருவேன். அதே அடுத்ததாக வலையின் கஃபர்தும் இன் அஸாபி லஷதீத், நீங்கள் எனக்கு நன்றியை செலுத்தவில்லை என்றால் என்னுடைய அதாப் வேதனை மிக கடுமையானது என்று அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றான். அல்லாஹ்விற்கு நாம் அதிகமாக அதிகமான நன்றியினை செய்ய வேண்டும். இந்த ஆயத்திற்கு இமாம் ஜௌசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய தஃசீரிலே அழகாக கூறுவார்கள். ஜாதுல் மசீர் என்ற தஃசீரிலே அழகான ஒரு மூன்று விஷயங்களை, ஒரு மூன்று விளக்கங்களை கொடுப்பார்கள். முதல் விஷயம், முதல் விளக்கம், நீங்கள் என்னை வழிபட்டால், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் என்னை வழிபடும் விஷயத்தை நான் உங்களுக்கு அதிகமாக்கி தருவேன் என்று கூறுகிறார்கள். இரண்டாவதாக, நான் உங்களுக்கு கொடுத்திருக்க நியாமத்தை நீங்கள் சரியான முறையிலே செலவு செய்தால், அதற்காக அல்லாஹ்விடம் நீங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டால் உங்களை நான் மேன்மையை உங்களுடைய மேன்மையை நான் அதிகமாக்கி தருவேன் என்று கூறியிருக்கிறார்கள். மூன்றாவது விஷயமாக, என்னை மட்டும் நீங்கள் வணங்கினால் இந்த உலகத்திலே உங்களுக்கு நல்லதை நான் தருவேன் என்று இமாம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்திற்கு தன்னுடைய ஜாதுல் மசீர் என்ற தஃசீரிலே அழகான ஒரு மூன்று விளக்கங்களை கூறுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய ஒரு உபகாரமாக இருக்கிறான் என்று சொன்னால், இந்த மனித சமுதாயத்தை, இந்த மனிதனை எப்படி படைத்திருக்கின்றான் என்றால், உணவு கொலாய் உணவு கொலாயும் மூச்சு கொலாயும் சமீபத்திலே ஆக்கி படைத்திருக்கின்றான். நாம் உண்ணக்கூடிய ஒவ்வொரு பருக்கும் அல்லாஹ் தஆலா உணவு குழாயின் பக்கம் செலுத்துகிறான். மாறாக அவன் மூச்சு குழாயிலே செலுத்துவது கிடையாது. அவ்வாறாக அந்த பருக்கு, அந்த ஒரு சோறு நம்முடைய மூச்சு குழாயிற்கு சென்று விட்டால் நாம் மரணித்து விடுவோம். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லா என்ற துஆவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாம் தும்பும் பொழுது ஹார்ட் இருக்கின்றது, இந்த உள்ளம், இந்த உள்ளம் ஒரு நிமிடம் நின்றுவிடும். பிறகு அல்லாஹ் அதற்கு உயிர் கொடுப்பான், மீண்டும் அது துடிக்கும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று தும்பும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறியிருக்கின்றார்கள். எத்தனை நபர்கள் கண் இல்லாமல் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் ஊமை உள்ளவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய உபகாரியாக இருக்கின்றான். நம்ம அனைவர்களுக்கும் அந்த நோயை விட்டு நம்மளை காப்பாத்திருக்கின்றான், எல்லாத்தையும் விட்டு நம்மளை காப்பாத்திருக்கின்றான். அவருக்கு அதிகமாக நாம் நன்றி வினை செலுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரமும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக தான் இருக்கின்றார்கள். ஒரு முறை யஹ்யா உலுமுத்தீன் என்ற கிதாபிலே இமாம் இமாம் அவர்கள் கூறுவார்கள், இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவார்கள், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிற்கு சென்றார்கள். இப்ப ஆயிஷா நாயகியோட படுத்திருக்கின்றார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியை பார்த்து, என்னை விட்டு விடுங்கள், நான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று கூற ஆயிஷா நாயகி அவர்கள் அழகான முறையிலே பதில் உரைத்தார்கள். நாயகமே, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு எது விருப்பமோ அதுதான் என்னுடைய விருப்பமும் என்று கூறினார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரா போய் ஒழு செஞ்சாங்க. ஒழு செஞ்சுட்டு தொழுதாங்க. அழுது அழுது தொழுதாங்க. ருக்கு செய்யறப்பும் அழுதாங்க, சஜ்தா செய்யறப்பும் அழுதாங்க, ருக்குவிலிருந்து எழுந்திருத்த பின்பும் அழுதார்கள். இப்படி அழுது அழுது தொழுதார்கள். எந்த அளவு அழுது தொழுதார்கள் என்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாங்கு சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து எழுப்பும் வரை இவ்வாறே நடந்து கொண்டிருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, தாங்கள் யா ரசூலல்லாஹ், தாங்கள் முன்பின் பாவங்களை மன்னிக்கப்பட்டவர்கள், இப்ப ஏன் இவ்வாறாக செய்கின்றீர்கள் என்று கூறும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு வாக்கியத்தை கூறினார்கள். அஃபலா அகூன அப்தன் ஷுகூர், நான் அல்லாஹ்வினுடைய நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக நான் ஆக வேண்டாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இப்ப எந்த அளவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துபவர்களாக இருக்கின்றார்கள் என்று பாருங்கள். அல்லாஹ்விற்கு எப்படி அழகிய பெயர் இருக்கின்றதோ, அஸ்மாவுல் ஹுஸ்னா அழகிய பெயர் இருக்கின்றதோ, அதே போன்று தான் அஸ்மாவுல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அழகிய பெயர் உண்டு. அந்த அழகிய பெயரிலே ஷுகூர், நன்றி செலுத்தக்கூடியவர் என்று ஒரு பெயர் இருக்கிறது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடம், உங்களுக்கு இவ்வளவு பெரிய கல்வி இருக்கின்றது, ஏன் அவர்கள் நம்முடைய மதுஹபினுடைய இமாம் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, நீங்கள் இவ்வளவு இல்மையை அடைந்ததன் காரணம் என்ன கேட்கப்பட்ட பொழுது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எனக்கு ஒன்னு ஏதாவது புரிந்து விட்டால், புரியாத ஒரு விஷயம் எனக்கு புரிந்து விட்டால் நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவேன், அல்ஹம்துலில்லாஹ் என்று நான் நன்றி செலுத்துவேன். அதனுடைய பிரதிபலிப்பு தான் என்னை இவ்வளவு பெரிய இமாமாக ஆக்கினது, இவ்வளவு பெரிய நான் கல்வி உள்ளவனாக இருக்கின்றேன் என்று நான் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எந்த அளவு அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துபவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் அவனுக்கு அதிக அதிகமான நன்றினை செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக என்றதன் அடிப்படையிலே அல்ஹம்துலில்லாஹ் இம்மிலாது விழாவினை அழகான முறையிலே, சிறப்பான முறையிலே, கண்ணியமான முறையிலே நடாத்தி நடாத்தி தந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் புகழ்ச்சி முறித்தாகட்டுமாக. இந்த மீலாது விழாவினை தலைமையேற்று நடாத்தி தந்த ஆத்தூர் ஹாஜி சாதிக் அலி உரிமையாளர் ஃபாத்திமா ஜுவல்லரி பள்ளப்பட்டி அவர்களுக்கும் மற்றும் பூதி சிராஜுத்தீன் ஸ்தாபகர் மீசான் ட்ரஸ்ட் பள்ளப்பட்டி அவர்களுக்கும் இம்மஜ்லிஸினிலே கிராச்சு ஓதிய நண்பர் அவர்களுக்கும் கீதம் இசைத்த நண்பருக்கும் வரவேற்புரை நிகழ்த்திய முகமது சஹீல் அத்தாஹி ஹசரத் அவர்களுக்கும் தொகுப்புரை நிகழ்த்திய ஆசிர் ஆசிரியர் கூலச்சி கே எம் முகமது சிக்கந்தர் பேராசிரியர் பள்ளப்பட்டி மேல்நிலைப்பள்ளி அவர்களுக்கும் இன்னும் இங்கு வரவேற்புரை நிகழ்த்திய நண்பர் அவர்களுக்கும் சிறப்பான முறையிலே பேசி சென்ற முகமது யாசர் பிலாலி ஹஸ்ரத் அவர் கிப்லா அவர்களுக்கும், இறுதியிலே இம்மஜ்லிஸிலை துவாவோடு நிறைவு செய்ய காத்திருக்கக்கூடிய எங்க கண்ணியமிகு பாபா அவர்களுக்கும், எங்களது இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் அனைவர்களுக்கும் எங்களது மஜ்லிஸா ஃபைசுல் பாக்கியாத்தின் சார்பாகவும் லஜ்னத்துல் ஹமீதியா மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தின் சார்பாகவும் ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரன் ஃபித்தாரேன். அல்லாஹ் தஆலா இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் அவனுடைய ஹுப்பையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹுப்பையும் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.